Super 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 super. Out out out. வந்து எல்லாம் இருக்கீங்கடா, எல்லாம் இருக்கீங்கடா. என்ன தவிர
வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் நண்பன் ஷார்க் பாய்ஸ். இனி நம்ம சேனலில் நாம் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, ஒரு பெரிய குப்பை காடு கடல் மேலே மிதந்து வந்துச்சு.
ஏ பச்சை வலை வரல பாரு, நம்ம கிட்ட பச்சை வலை, இந்த கை வலை பச்சை வலை வரல.
அந்த குப்பைக்கு கீழே பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ஏகப்பட்ட மீன்கள்லாம் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கும்.
பத்திரம் பத்திரம் இழுத்து பத்திரம்
அதை சுற்றி நம்ம இப்போ வலை போட்டு மீன் பிடிச்சிட்டு இருக்கோம் பாருங்களேன்.
போட்டு போட்டு விடு போட்டு.
கிட்டத்தட்ட இது எந்த மாதிரியான குப்பைன்னு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், எல்லாமே இந்த கயிறு, தக்கை, அதுக்கு மேலே இந்த செடிகள் கொடிகள் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்டதெல்லாம் ஒன்றா சேர்ந்து சுற்றிக்கிட்டு ஒரு குப்பைகள்லாம் மா ஃபார்ம் ஆகிட்டு ரவுண்ட் அடிச்சுட்டு வரோம்.
ஏ வலை இருக்க விட காடு மாட்டினா வலை இருக்காத.
ஆனால் அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கோடான கோடி மீன்கள்லாம் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கும்.
தள்ள விட்டு வலையா புடிடா.
அதாவது ஒரு நிழலை பிடிச்சி மேய்ஞ்சிக்கிட்டு வாழ்கிற ஒரு மீன் வந்து மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கும்.
அது அப்படிதான் எடுக்கும், அங்கதான் போய் எடுக்கும் மீன்.
அது என்ன மீன் பார்த்தீங்கன்னா, நம்ம ஊரில் வந்து பூங்கொழல்னு சொல்லுவாங்க அந்த மீனை. அந்த மீன் பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான அந்த காடுகளுக்கு அடியில் தான் அதிகப்படியமாக வாழும். ஸோ அந்த காட்டை சுற்றி நம்ம வலை போட்டு அந்த கீழே இருக்க மொத்த மீனையும் பிடிக்க இப்போ ட்ரை பண்ணியிருக்கோம்.
எல்லாம் எடுத்து எல்லாம் எடுத்து வீடியோல நல்லா பறக்கணும்.
இந்த வீடியோவை தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வாங்க, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஏன்னா அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும் இந்த மீன் பிடிக்கிறது. ஏன்னா இவ்வகையான மீன் பிடிக்கிறதுலாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் இப்போ ஃபஸ்ட் எடுத்துன்னு நம்ம என்ன பண்ணுறோம்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த காடை சுற்றி நம்ம சுத்தமாக வலை போட்டாச்சு. இந்த காடு வந்து வலைக்குள்ள வந்து மாட்டிக்கிச்சு. எப்படியாவது இந்த காட்டை நம்ம வலையை விட்டு எப்படியாச்சும் வெளியே எடுக்கணும். அதுக்காக தான் வந்து எல்லாருமே தண்ணியில் குதிச்சிருக்காங்க. இப்போ வலைக்குள்ளே இது மாட்டிட்டு இருக்கிறதுனால நம்ம வந்து மீனை சரியாகவே எடுக்க முடியாது. இது எப்படியாவது வெளியே எடுத்துட்டோம்னா அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மீன்களை வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக வலிச்சு எடுத்து போட்டுக்க வேண்டியதான். இதை தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க எப்படிலாம் இதெல்லாம் எடுத்து பண்ணுறோன்னு சொல்லிட்டு.
என்ன வலையா இருக்கு என்ன? ஏன்னா எந்த வலையும் பொறுக்கக்கூடாது, எந்த வலையுமே பொறுக்கக்கூடாது. ராய்சா முழு பார்க்கலாம். ராய்சா கை எட்டுதான் பாரு, உன் காலுக்கு நேரா போகுது பாரா. கீழே பொறக்குது காலுக்கு.
இந்த குப்பை காட்டுக்கு அடியில் பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட மீன்கள் மாட்டிக்கிட்டு இருக்குங்க. நம்ம எல்லோரும் பார்த்து ரொம்ப ஆனந்தமாயிட்டாங்க. இந்த மொத்த ப்ராசஸுமே பார்த்தோன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் நடக்கும். அதை நான் வந்து எவ்வளோ ஷார்ட் பண்ணி போட்டிருக்கேன் பாருங்கள்.
டேய் போட்டு வரைக்கும் போறா, போட்டு வரைக்கும் போறா.
நம்மளோட ஒரு நண்பர் பார்த்திங்கன்னா மீனோட செமையாக ஜாலியாக நீந்திட்டு இருக்காரு.
டேய் அவன் கையில இந்தாடா ராய்சா.
நீங்களே பாருங்களேன், மீன் கூட விளையாடிட்டு இருக்காருன்னு தெரியல. நிறைய நண்பர்கள் கேட்டிருந்தாங்க, என்ன நண்பா உங்கள் சேனலில் சரியாக வீடியோ வரமாட்டுது, நீங்கள் வீடியோ போட்டால் தரமாக இருக்கும், வேறு லெவலில் இருக்கும், ஆனால் இப்போல்லாம் எதுவுமே வரமாட்டுது ஏன்னு சொல்லிட்டு கேட்டாங்க.
அவன் ஏன்டா புரோஜனம் ஏத்துக்காடா போடுறான்.
அது ஒன்றும் இல்லை நண்பா, நம்ம தொழில் வந்து சுத்தமாக செட் ஆகலை.
ஏண்டா ஏடா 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 புரோஜனம் இல்லாத ஏன்டா போறேடா பைத்தியக்கார கூதியா.
எப்போ போனாலுமே அதிகபட்சமாக லாஸ் தான் சந்திக்கிறோம்.
ஏய் வேடா போல போறா, அவன் கீழே உட்காந்து கூத்தாடி சாவ போறான்.
அதாவது அதிகபட்சமாக மீன் பிடிச்சி போட்டால் தான் எல்லாமே விரும்பி பார்க்குறாங்க. மீன் பிடிக்காமல் சும்மா மீன் கிடைக்கலன்ற வீடியோ போட்டோன்னு வச்சிங்களேன், அவங்களுக்கும் விருப்பம் தட்டி போயிடும்.
ஏ அபிஷேக் எங்கடா?
அதனாலே நம்ம வீடியோவை போடுறதில்ல. சரி, இன்றைக்கி ஒரு தரமான வீடியோ கிடச்சிருக்கு, இதை ஓரளவுக்கு எடிட் பண்ணி போடணும்னு நினச்சேன். ஸோ இதுக்காச்சும் கொஞ்சம் சப்போர்ட் கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன்.
இல்ல வருதா வருது. எவ்வளவு எவ்வளவு மீன் வந்து பேரு? Super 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 super.
பாருங்க நண்பர்களே, நடுக்கடலில் மிதக்கும் மனிதன் நீங்கள் பார்த்துருக்கீங்களா? இந்த குப்பை கிடங்கு கடிக்கல எப்படி மேந்துட்டுருக்காருன்னு பாருங்கள். இதில் எவ்வளோ மீன் மாட்டிருக்குன்னு கொஞ்சம் பாருங்களேன்.
தோக்குதுடா மீன். எப்போடி எப்போடி டேய் கண்ணுங்களா வலைய தட்டி தூங்குடா. டேய் விடாத. ஏய் வலை வெள்ளை கவர்லிங்க தான் இருக்கீங்க. எந்த வேலையும் செய்யாத நிக்கிற போல நீ இப்படி வந்து காட்டுல உழுந்து யாரா பேக்கிறதா?
இந்த இருக்கிற இந்த கயிறு கட்டை எல்லாத்தையுமே நம்ம வலையிலேருந்து வெளியே எடுத்தால் தான் நம்ம வலையில் இருக்க மீன்களை வந்து தெளிவாக எடுக்க முடியும். ஸோ அதுக்காக தான் ரொம்ப நேரமாக ட்ரை பண்ணிகிட்ருக்காங்க. இப்போது இந்த காட்டுக்கடியில் தான் இந்த வலையில் மாட்டிருக்க மீன் என்ன மீன் பார்த்தீங்கன்னா, அதான் நம்ம ஊரில் பூங்குழல் மீனுன்னு சொல்லுவோம். இருக்கிறதுலையே ஒரு நல்ல ஒரு அழகான டேஸ்ட்டான ஒரு மீனுன்னு சொல்லப்போனால் அது இந்த பூங்குழல் மீனை சொல்லலாம். ஒரு கிலோ வந்து இரநூறுலேருந்து முந்நூறுரூவா வரைக்கும் போகும். ஏன்னா அவ்வளோ நல்ல டேஸ்ட் இருக்கும்.
அங்கதான் நீட் அங்கதான் நீட் அங்கதான் நீட். மீன் ஒண்ணு கூட வரக்கூடாது.
கொஞ்ச நேரம் தொடர்ந்து பாருங்கள், என்னென்ன மீன்லாம் எவ்வளோ மீன் பிடிக்கிறாங்கன்றதை நான் கடைசியில் தெளிவாக சொல்கிறேன்.
அதான் இங்க வந்து மாட்டு அடிப்பா.
இது எவ்வளோ சேல்ஸ் பண்ணுவாங்கன்றதையும் கடைசியாக சொல்கிறேன்.
பெரட்டுறா தம்பி, பெரட்டுறா. டேய் ஒரு பெரட்டு ஒரு பெரட்டு. டேய் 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 இல்ல அப்புறம் இப்போ நீ ஒரு கவர் ஏறடே, இந்த கவர் ஏறடே மணி, இந்த கவர் எடு. டேய் பவர் பவர் இப்படியாடா, பவர் எங்க பவர் எங்க வா, பவர் பவர் நீ இப்படி வாங்கி வாங்கி வா. ஆ அந்த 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 மீன் அந்த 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 கவர் எடுத்து அந்த தண்ணி விடு. அந்த வலையை எடுத்து போட்டு போடு, அந்த வலையை எடுத்து போட்டு போறான்.
வலை வெட்ட முடியுமா பாரு, வலை வெட்ட முடிஞ்சா வெட்டிக்கா. ஐயோ அது தப்பு அது. டேய் மீனே இல்லடா, வெட்டிக்கலாம்டா, மீனே இல்லடா இங்க. ஆ சரி அசோகா, அசோக் இங்க வாடா. அசோகா, அசோகா இந்த வலையை வெட்ட அசோகா. இந்த வலையை உள் பூந்து வெட்டுற, இப்படி பூந்து வெட்டுற வலைய.
ஏய் கீழ எவ்வளவு மீன் தெரியல, வெட்டி வேஸ்ட் பண்ண கூடாது. கொம்பு கொம்பு தட்டுறா.
ஏ போட்ட பிரி, போட்ட பிரி, போட்ட பிரி, போட்டை தள்ளிப்பிடி, போட்டை தள்ளிப்பிடி, போட்டை வச்சு தள்ளி பிடிக்கண்டா. ஏன்னா அந்த குட்டி போட்டு தள்ளிப்பிடா. டேய் தூக்குடா, தூக்குடா, ரெண்டு பேர் தூங்குடா, தூக்க தூக்க.
ஏய் டேய் வலை மாடு போகுது. ஏய் வலை மாடு போகுது, வலை மாடு போகுது, கொம்பு வலை மாடுது. டேய் ஏன்டா நீ வேற?
இல்ல இல்ல வரும்.
அந்த வாலி அண்ணா தட்டியா காட்டுக்கு அண்ணா தட்டியா நீ தட்டினா வாழை வாலியா தட்டியா அண்ணா தட்டியா மேக வாலியா. ஏய் கீழ தட்டு.
அப்படியே பெரட்ட வேண்டியதாண்டா. எவ்வளோ வலை வெளியே போய்க்குது?
ஏய் எவ்வளவு தள்ளிட்டான்டா என்னடா.
ஏய் ஏதோ பீரா மாதிரி கேக்குது. வலை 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 பாரு, வலை பாரு, வலை ஓடுது பாரு கூட. வர மாட்டேது, வர மாட்டேது, வர மாட்டேது. வலையை தட்டா, வலையை தட்டா, வலையை தட்டா, அந்த வலையை தட்டா, வலை மாட்டேது, வலை மாட்டேது, வலை மாட்டேது, வலை மாட்டேது. டேய் வலையை வெட்டா, டேய் வலையை வெட்டா, டேய் டேய் வலையே இல்லடா. மீன் மேய்து வளர்ந்தா மீன் அங்கே ஓடும். எங்க வலையே இல்லையே. தட்டு வலையை தோண்டு, வலையை தோண்டு, தோண்ட, வலையை தோண்ட. ஒரு தூக்கி போறா, போட்டுல போறா.
டேய் வலை வலை பத்தி வேடா, வலை பத்தி வாரி போடுறா.
சரா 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 கையில கையில கீழ கீழ கை
ம் ம்
என்ன பண்ற?
டேய் கீழே போட்டு. டேய்
இத பாரு
அப்படியே தட்டிடா, அப்படியே தட்டிடா. வலை வர வலையை தோன்றா, வலை தோன்றா, வலை தோன்றா. என்னடா வலையை பத்தி வச்சுக்கலாமா? என்ன மீன்? ஆ
ஏய் வா, காடு ஏட்டல, காடு ஏட்டல.
தம்பி காடு எட்டு எடுத்து போடா, இப்போ எடுத்துன்னு போடா எட்டா. ஏய் ஏய் தட்டாதடா. ஏய் வாரி விடா, வாரி விடா, வாரி விடா, வாரி விடா. ஆ சரி தட்டி தட்டி உள்ள வச்சு தட்டியா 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 மீன் தட்டியா மீன் தட்டியா மீன் தட்டியா.
மீன் தட்டியாடுறா. மீன்
டாப் சொல்லு, டாப் சொல்லு. வலையை தட்டி மீனை கொசிக்கணும். வலையை தட்டி மீனை கொசிக்கா, வலையை தட்டி மீனை கொசிக்கா. ஏ இன்னும் போது அதை கட்டாது, தூக்கி போட்டது. அது அணித்துல பிடி, அணித்துல பிடி, அணித்துல பிடி, அணித்துல பிடி.
பூரேங்க. ஏய் பரா பரா வலை மூங்கில் வலை மூங்கில் பார்த்து பூரை போட்டுருக்கோம். வலைய வலைய தூக்கி மேல தூக்கி மேல தூக்கி.
வலையை தோண்டு, வலையை தோண்டு. நீ மேலே தண்டா, மேலே ஒரு பத்து பதினாலு தண்டா. ஏ போட்ட பிரி, போட்ட பிரி, போட்ட பிரி. அந்த கட்டை போட்டு, போட்ட பிரி. அந்த கட்டை வை, கட்டை வை, கட்டை வை. அந்த கட்டை குடுறா, அந்த கட்டை குடுறா. அதுதான் தட்டியடா. ஆ எவ்வளோ மீன் போயிருக்கான்? மீன் தோண்டு, மீன் தோண்டு, மீன் தோண்டு. பர்கல் சேவனா
தலா நீ இது பிடி தலா கொஞ்சம். அப்புறம் மாத்திரம் யானை பாத்திரம் அட சும்மா பிடிச்சி தலா நல்லா பிடிச்சி.
கட்டு கட்டு. இந்த வலை தோண்டிட்டே வரணும். டேய் அந்த வலை அப்படி விட்டு வரக்கூடாது. இந்த வலை சேர்த்து சேர்த்து பிடிச்சாரணும்.
இரு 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 கொஞ்ச நேரம்.
இதுதான், வேற ஒன்றும் காணோம்.
காட்டுல மீன் அவ்வளவுதான். காட்டுல இருந்து மீன் பிடிச்சிட்டோம், அவ்வளவுதான்.
வலி போற வலி போற அந்த வலி
அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
வலி தட்டுற. இந்த வலையை வெட்டின்னு போட, இந்த வலையை வெட்டின்னு கூடாத. கால்லாம் அப்படியே வச்சு நெசிக்கிட்டு நீ நெசிங்கி போயிடுவ பாரு.
ஏய் யாரு பாத்து பாத்து ஏறு ஏறு பாத்து எப்படி போகுது மேல பாரு. கொத்தல இருக்கு போல. ஆ விட்டுரு, அப்படிலாம் விட்டுரு.
எல்லாம் எல்லாம் பக்கம் வரும், எல்லாம் பக்கம் வரும், எல்லாம் பக்கம். ராய்சா வலை எப்பரா போகுதா? ராய்சா வலை எப்பரா போகுதா? நான் எத்தனை பக்குக்கு ஒரு விருந்து இருக்கு. பயம் வர மூத்துறான்டா பையன். ஏய் எந்த வேலை பார்த்து பாடுறா. போட்டை பெரிய போட்டை பெரிய போட்டை பெரிய போட்டை பெரிய. இன்னும் எவ்வளோ வாழ்டா தமிழக சோகா? அதான் அதான் அந்த பொருளை தான் போவேன். சோக்கா வர அலை கூட பார்த்து பார்த்து மாட்டான். அது வெளியே மேயிற மீன்டா உரா. அது காட்டு பிடிச்சி காட்டுக்கிட்டு இருந்தா பாரு போட வா. அந்த அறுக்க வையா, அறுக்க வையா, அறுக்க வச்சு போட. அறுக்க வச்சு போட உள்ள கொட்டை. மீனை உருட்டு, தூக்க முடியாது, மீனை உருட்டு. ம் ம்
ஒரு வீடியோ பொறுத்தல எனக்கு. ஒரு வீடியோ பொறுத்தல.
வந்து எல்லாம் இருக்கீங்கடா, எல்லாம் இருக்கீங்கடா, என்னை தவிர்த்து எல்லாம் இருக்கீங்கடா. நாளைக்கு எல்லா சேனலில் வருவீங்கடா, நாளைக்கு எல்லாரும் சேனலில் வருவீங்கடா. நீ மட்டும் வர மாட்டேற.
ஒரு லட்சம் ஒரு லட்சம் ஒரு லட்சம்.
ஏய் வலைய பாரு, வலைய பாரு. பூரா வலையா? அசோகா நீ பண்ற பேர் வேலை, பெரிய சொத்து வலையை எப்படி வச்சுக்கணும் நீ? ஆ அது எப்படி என்ன இந்த மாதிரி இன்னும் இன்னும் வலை அடங்காத மீன் இருந்தால் சரியா போச்சு நம்ம நிலைமை.
எவ்வளவு மீன் போச்சு வரல? எவ்வளவு மீன் போச்சு வரல?
வள்ளி வெயிலே போட்டான் அப்படியே. வலையா வெயிலே போட்டான், வெயிலே போட்டான் அவன்.
யாரும் வைக்காதீங்க.
ஏய் ஏய் யார் அது? ஏய் ஏய் அந்த மாட கோட. ஏய் பைத்தியம் மீன் அதில் வெளியே போடுறீங்க. கை பார்த்து போட்டு பிரிச்சு புடி. கை வைக்கிறான் பேர் போட்டு பிரிச்சு புடி.
ரெண்டு ரெண்டு போட்டு மீட்டர் ஆயிருக்கு.
காட்டுல இருக்கிற மீன் காட்டுல இருக்குது.
ஏய் வலை போட பானுங்க தெரியுமா? வலை போட பானுங்க.
வேலைக்கு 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 பூரா ஊரா போட்டு பூரா போட்டுச்சு வேஸ்ட். சும்மா இரு. எங்க ஏய் மென்டலா வரல பூரா வந்து போய் எங்க பைத்தியம் இருக்குது. கா தெரியும் எங்களுக்கு தெரியும். கம்முனு நாளைக்கு வந்து என்ன வேலைக்கு அப்படி அப்படின்னு சொல்று. பொன்னாடி காட்டில் காதுரா. ஏ மீன் காய்ஞ்சிருந்தா மீன் நாளைக்கு காய்ஞ்சிரும். மீன் காய்ஞ்சிரும்.
மீன் அவ்வளவு மீன் போச்சு.
பா கபான வாரி போறா, கபான வாரி போடுங்கடா, கபான வாரி போடுங்கடா.
அப்படியே வாரி போடுறான். நீ அந்த நான் புடிக்கிறேன், நான் புடிக்கிறேன்.
டேய் வாழைக்கு வெளியே அவனாரு மெட்ல நாங்க வந்து வேணா ஷாவறது கிடையாது. எங்கடா பிடிச்சானுங்க அவனை? போட்டு தள்ளி தள்ளி பாடிடா பாடி.
ஏய் மாட்டாட நசும் போதுடா பையன். என்ன மண்டியில ஒண்ணு இல்ல.
ஏ பக்கத்துல
போடு தண்ணி தண்ணி போடு தூக்கு. ஏய் விடுடா, கை விடு.
என்ன போனாரு வண்டி புள்ளியா?
மீனுக்குதா உனக்கு தாளுக்குதா? பழைய காலில் மறிச்சு காலில் மறிச்சு பாரு. தெம்ம தெம்ம சேலை போனா எப்படியா? வட மேல சேலை இருந்தாலும் பரவாயில்ல. எங்க ஊர் தான் இல்லையா? நாற்பத்தி இருபத்தி ஏழு இல்லையா நம்ம?
பெரிய போட்டு இருக்குமே, அதே வரல தான். வேற யாரா பெரிய போட்டுறாங்க பாரு. ஒரே பெரிய போட்டு ரெண்டு போட்டுக்கிறானுங்க.
ஏழு எவனும் கிடையாது, எவனும் கிடையாது.
மீனை மட்டும் தருவாங்க. ஒண்ணும் பண்ண முடியாது.
டேய் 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 நார்த் இருபத்தி ஏழு ஈஸ்ட் பதினஞ்சு. ஆமாம், ஈஸ்ட் பதினஞ்சு. அவ்வளோதான். சொச்சல நீ எதோ ஒன்று போட்டுக்கோ. ஆ வந்தாலும் போட்டு எனக்கு பா. அவன் இருபத்தஞ்சுல இருக்கிறான், ரெண்டு பாயிண்ட் தள்ளிக்கிறான். எங்க இருக்கு? அங்கே இருக்கிறான், செக்கால இருக்கிறான்.
தல எல்லாம் பேட்டரி லைட் இருந்தா அடிக்கு தல.
ரெண்டு பாயிண்ட்னா கிட்டத்தட்ட நாலஞ்சு கிலோமீட்டர் தள்ளி இருக்கிறான் அவன்.
அதான் தல பேட்டரி லைட் அடிச்சு தெரியாத சொல்லி பார்த்தா தெரியல. ஃபோன் பண்ணி லைட் அடிக்கிற பாடுறா தெரியுது.
ஏண்டா டேய், என்ன பூரப்பட்டிருக்கு, என்ன கதைன்னு தெரியல. Super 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 super. ஆகட்டும் ஆகட்டும் ஆகட்டும். ஓத கட்ட வைக்கிறதுல வேலை பார்க்குறானுங்க. வாடா வாடா வேண்டாம் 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 வேண்டாம்.
அசோகா அசோகா
வளத்துக்கு அழுதியா? அட அபிஷேகம் அபிஷேகம்.
இதுல இருக்கா காட்டுல இருக்கா?
ஏய் வல்லங்க எட்டு வாடா, நீ அவன் போய் பேசினிக்கிற.
கீழே இல்ல ஒரு கூட இல்ல.
அந்த டப்ஸை காலி பண்ணிட்டு வாரி வாரி போட்டுக்கலாம். இன்னும் இல்லை.
அண்ணாண்ட போடு அப்படிதான் போடு.
போடா போடா, எடுத்து வச்சிராங்க, போடா எடுத்து வச்சிராங்க. நீ நிறைய எடுத்து போட்டு
வார்த்தை தடைகள் எடுக்காது.
எந்த மீனா இருக்கா? சடையான மட்டும் இருக்காது, எப்பவும் அந்த மீனா இருக்கு.
பாயிண்ட் சொல்லு. ஏய் பாயிண்ட் ராஜேஷ், ராஜேஷ் பாயிண்ட் சொல்லுடா. ராஜேஷ் நீ பாயிண்ட் சொல்லுடா.
ஆ பாயிண்ட் சொல்ற, நீ தான் சொன்ன,
பாயிண்ட் நீ சொல்ற, நான் சொன்னேன்.
நீ தான் சொன்ன. என்ன பதினஞ்சு
வரும்போது
ஈக்கு பதினஞ்சு சொன்ன. அப்புறம்
ஏய் அவனை வாழ்த்தால வந்துடுறான்டா, வாழ்த்தால கொண்டு வந்துடுறான்டா. ஏய் சரி டேய் டேய் டேய், அது என்ன பண்ண பாட்டு பாசத்தை
ஓ, நீ தான் போன காதுல வச்சிருந்த, நீ தான் பேசுன.
பாயிண்ட் வாங்க பார்க்க தெரியாது.
ஆ சொல்ல தெரியாது, சொல்லு.
மீன் நிக்காதடா டேய் தம்பி, நிக்காதறாங்க.
எங்க இருக்கீங்க?
போ சொல்டா, போ சொல்டா.
எல்லாரையும் பிடிச்சி வர வா வா, அவர் பத்து பேர் எடுத்து வர.
வலை கட்ட வந்திருக்கேன்டா, வலை எடுத்து வந்துடுறேன்டா. ஆமா சொல்லு வந்துடுறோம். என்ன முடியல டேய், அதே என்ன மாதிரி எடுத்து போடுறது, தூக்கி கீழே போடுறது அதெல்லாம். அது ரெண்டு முள்ளு போடவே முடியாது யாராலையும்.
மீன் போகதான் செய்யும்.
காட்டுல எங்க பாத்து கீழே காட்டு பாத்து.
டேய் முதல்ல அந்த போட்ல எட்ட வச்சாங்க பேர் போய் கேள. எட்ட வைக்கலாம் அவ்வளவு சரியான மீன் போட்டோ எடுத்துருக்கு.
என்னடா எங்கடா
அப்படியே கீழே படுத்துருப்பாங்க.
ஒண்ணு தான்டா இது
அது விட சொல்லி வந்து எட்ட வைக்கிறாங்க.
தம்பிடா, ஒண்ணு தான்டா இது. இந்தடா ஒண்ணு தான்டா இது. அவனுக்கு ஒரு அவனுக்கு ஒரு வலை கட்டா டேய், ஏய் வலை கட்டாச்சுடா. நம்ம ஏடா போய் கிடக்குற நீலா நீலா இடம் இடம் சொல்லு போனாலாம் ஏடா போய். ஐயா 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 ஐயா, உன்னே குழந்தை தான் கூப்பிடாது வாங்க. லைட்டு போறேன்டா, லைட்டு போறேன்.
டேய் மீன் போவாதடா பாய், ஏடா பாய் ஒன்னு ரெண்டு போறது கூட கணக்கு இல்ல. ஏய் ஒன்னு ரெண்டு போவாடா என்ன? வேலை போயிட்டு எங்க எங்க நடுவல்ல நாய்க்கு
பதிமூணு
அது விட அவன் அவன் வலையை உடச்சு போட்டு போயிட்டான். நாய் பார்த்துக்கிச்சு அது. நம்ம என்ன பண்ண முடியாது.
பத்தாம் நம்பர் தான் இது.
அதுதான் வலை வலை வலையெல்லாம் சுத்தம் பண்ணுப்பா. இது இந்த நாள் என்ன நாள் தெரியல. இது மேலே போகிற நாள் காடு வர நாள். இந்த வலைக்கே மவுசு கிடையாது. இப்போ இந்த வலை தான் மவுசு.
ஓ ஒன்று தானே இருக்குது பத்தாம் நம்பர் முல்ல.
அதனால வந்து மார்க்கெட்டுக்கு இந்த வலைக்கு இருக்கு. நீ அதை வைத்தாம நடந்துக்கோ.
அந்த பாக்கே எடுத்தது அதனால அவ்வளோதான். ஒன்று
என்ன
வைக்கிறதுல நாளைக்கு புது வலை
சூப்பர் சூப்பரு. இல்லைப்பா நிஜமாப்பா வலை சுத்தம் பண்ணுப்பா. பால் இதை விட கணிச்ச மீன் ஒன்றும்
ஒரு இருபது ஆள் எடுத்து போட்டா
ரங்கோன்லாம் இருந்துச்சு. ஒரு நாள் பர்மீன் பார்த்து வாங்கிட்டு போயிட்டாங்களா ரங்கோன்னு? கண்டிப்பாக இருந்திருக்கும்.
ஓ கண்டிப்பா இருந்திருக்கும்.
அவங்க தான் செஞ்ச வேலை இருக்கும் அவங்களுக்கு. மீன் பாஞ்சு அவள் தான் சரியா போச்சு. அவன் வாரி போட்டு வலையை வாரி போட்டு அமுச்சு விட்றான்ல. அவன் வலையை வாரி போட்டு அமுச்சு விட்றான். அவள் தான்டா. போண்டா பழம் இதுதானே இது.
மகன் ஒரு ஆப் தொட்டதா.
இதோட முடிஞ்சு. ஹலோ ஹலோ,
ஹாய், நம்ம தான் காட்டினது.
வந்திருக்கேன்.
இதான் நம்ம போட்டு. அவர் தான் கேப்டன், மகவன் கேப்டன்.
நான் தனு ஃபோன் பண்ண வலை எடுத்து வந்துடுறேன். இல்லை இல்லை,
என்ன பண்ணலாம்?
அது வலை சரி. ஆமாம் ஆமாம்,
ஏய் ஏத்துரு ஏத்துரு.
இந்த வரேன் வரேன்.
ஆ லைட் இந்த பக்கம் அடிக்குதா? ஏ விக்கியா, லைட்டா அந்த மேலே லைட் அந்த பக்கம் திருப்பான். இந்த பக்கம் போட்ட பார்த்த மாதிரி திருப்பான்.
வலை போட்டு வலை வாரி போட்டு வலை.
ஏ ஒருத்தர் விட்றா பையன். ஆ விடு. ஆ ஆ
தினாகர் ரெண்டு கிலோ எழுத்துட்டார்.
மெதுவா மெதுவா. நல்லா ஊரா போட பூரா மீனை பூரா கடை ஓடனா மீனை ஒரு பூரா பார்த்தாலும் ஓட ஆரம்பிக்கிறேன். அதுலேருந்து
அப்படி புடி, அப்படி எந்த
வலை கூட்டி கூட்டி புரியல, வலை கூட்டி கூட்டி புரியல,
ஏய் எந்த வலையா இருந்தாலும் சரியா, எந்த வலையா இருந்தாலும் அப்படி பிடிச்சா கிளி தான் செய்யும்.
வலை கிளீனா வலை கீழே தானே வருது அந்த பூரா.
காசு கொஞ்சம் பிடிச்சி
ஆமா.
வலை அட்டமா போட்டாதான் கொஞ்சம் காலம் மீன் இருந்தா கூட தெரியாது.
கபான் தோண்டு கபான் தோன்றா டேய். டேய் டேய் பிஞ்சால தூக்கி போடாத, தூக்கி அங்கே போய் விழுது. யாரா போடே மானே? ஏய் பாட்டை கிட்ட உதவாங்க போகிறேன் பேரு. மீன் பத்தாயிரத்துல போய் விழுகுது.
நான் இப்ப எல்லா மீனும் என் காலையிலே போட்டு.
இருப்பாடி. இப்போ நான் பார்த்துட்டு தான் சொல்கிறேன், அவன் தான் பாட்டுன்னு கை கட்டுறேன்.
ஏய் வாழைக்கிளி
வலையை கூட்டி போடுற, வலையை கூட்டி போடுற, கண்ணால பிடிக்காதீங்கடா டேய்.
ஏய் மீனை போட்டுல கடை வேற அது மீன்ல.
யார? ஏய் எல்லாரும் வீட்டுக்கும் குழம்பு போ அமுச்சு விட்றேன்டா. பக்காவாக போண்டா, நீட்டாக போண்டா.
வாட்ஸ்அப்ல அனுப்புறாரு.
இல்லை எல்லாரும் வீட்டுக்கும் குழம்பு வச்சுட்டு போகலாம்.
உங்க கோரிக்கை நிறைவேற்றப்படும்.
என்னடா பார்த்தா இருப்பா?
மீன் மேல போத்து போது.
ஆ மீன் மேல பாத்துறா.
மீன் மேல போத்து ராமனா டேய் கட்டுறே மேல.
வாடா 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 இந்தாண்ட வாடா. உடியா வாடியா உடியா.
சரி கோபுரம் எடுத்து வந்து நான் வந்துடுறேன்டா.
ஐபோன் எடுக்க வேண்டியதானே?
அது எங்க அது கவர்?